Hi there, welcome you. கிராம உதவியாளருக்கான நோட்டிஃபிகேஷன் ஆனது அறிவிச்சிருந்தாங்க. அதாவது கிராம அலுவலருக்கான உதவியாளர் வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் அறிவிச்சிருந்தாங்க. தற்போது 16 மாவட்டத்துக்கு வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பானது வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோ நம்ம சேனலில் எடுத்து போட்டாச்சு. 38 மாவட்டத்துக்கும் ஒரே வீடியோ தான், சரியா? மொத்தங்களுக்கு தனித்தனி வீடியோ அப்படின்னு வந்து கிடையாது. இந்த ஒரு வீடியோ நீங்கள் பார்த்தா போதும். எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் கண்டிப்பாக விண்ணப்பிச்சுக்க முடியும். அதில் எந்த விதமான டவுட்டும் உங்களுக்கு வேணாம். நீங்கள் செக் பண்ண வேண்டியது, உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே அந்த நோட்டிஃபிகேஷனில் எத்தனை வேக்கன்சி இருக்குது அப்படின்றத பார்க்கணும். ஒரு குறிப்பிட்ட ஊருக்கு வந்து வேக்கன்சி வந்து அறிவிச்சிருப்பாங்க. ஒரு தாலுக்கால எத்தனை ஊர் இருக்கும், எல்லா ஊருக்கும் வேக்கன்சி இருக்காது. குறிப்பிட்ட ஊருக்கு வேக்கன்சி அறிவிச்சிருப்பாங்க. அந்த ஊருக்கு யாருக்கு முன்னுரிமை இருக்குது அப்படின்றத நீங்கள் கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும். ஆனால் இது வந்து முன்னுரிமை பேஸ் பண்ணி தான் வேலை வந்து கொடுக்குறாங்க. ஏதோ ஒரு ஊருக்கு விதவை அது போல், இல்லை ஊனமுற்றவர்கள் இது போல் யாருக்கோ முன்னுரிமை இருக்குன்னு வச்சுங்களேன், நீங்கள் அதுக்கு விண்ணப்பிக்கும் போது உங்களுக்கு வந்து கிடைக்காத போகும். ஸோ நீங்கள் எதுவுமே உங்களுக்கு முன்னுரிமை இல்லை அப்படின்னும் போது அவங்க அப்ளை பண்ணால் உங்களுக்கு கிடைக்காத போகும். அதுபோல் ஒரு குறிப்பிட்ட முன்னுரிமை இருக்குது அப்படின்னா அந்த இடத்தெல்லாம் தவிர்த்துட்டு மற்ற இடத்துக்கு நீங்கள் விண்ணப்பிங்க. ஒரு பொது கேட்டகரியில் இருக்கீங்க, இப்போ விதவை முன்னுரிமை வந்து இருக்குது, ஓகேவா? இப்போது ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன் அவங்களுக்கு ஒரு முன்னுரிமை இருக்குது. மற்றும் இல்லாத கம்யூனிட்டி, இப்போது பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இது போல் அது போல் முன்னுரிமைலாம் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கிளியராக பார்த்து விண்ணப்பிங்க அப்படின்னு தான் நான் வந்து சொல்கிறேன். நீங்கள் தான் வந்து கேட்குற மாதிரி இருக்கும், எனக்கு இந்த ஊரில் எனக்கு வேலை வேணும் அப்படின்னு நீங்கள் தான் வந்து கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கிளியராக வந்து பார்த்துங்க. உங்களோட தாலுக்கில் மட்டும் அப்ளை வந்து பண்ணுங்கள், வேறு தாலுக்கு போகாதீங்க. ஏன்னா இது அந்த தாலுக்கை சேர்ந்தவங்களுக்கு தான் வேலை வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் வேறு தாலுக்கு போய் அப்ளை பண்ணாலும் வேஸ்ட் அப்படின்றத புரிஞ்சுங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததுல ஒரு முக்கியமான தகவல், இதை நீங்கள் தவறு பண்ணக்கூடாது. விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னும் போது தவறு பண்ணக்கூடாது. மற்றும் உங்களுக்கு எழுத்து தேர்வு இருக்குது, நேர்காணல் இருக்குது. இதற்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டடி மெட்டீரியல்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக தெரிவிங்க, நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். மற்றும் உங்களோட டிஸ்ட்ரிக்ட்க்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா வரலையான்றதை எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நான் அதற்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போகும்போது ஜஸ்ட்டு நார்மலாக படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு லிங்க் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இது போல் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இது போல் எல்லா டிஸ்ட்ரிக்ட் நேம் போட்டு ஓப்பன் ஆகும். அந்த டிஸ்ட்ரிக்ட் மேலே நீங்கள் ஜஸ்ட்டு டச் பண்ணால் போதும், அது உள்ளே போய் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கா வரலையான்றதை செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை என்னால் இதெல்லாம் செக் பண்ண முடியாது, எனக்கு குறிப்பிட்டு இந்த மாவட்டத்துக்கு நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே நீங்கள் வீடியோ எடுத்து போடுங்க, எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றத அந்த சமயத்துக்கு சொல்லுங்கள், இது போல் எனக்கு முழுமையாக நீங்கள் தான் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு யாராச்சும் இருந்தீங்கன்னா அந்த மாவட்ட பேர் எல்லாத்தையும் வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சிருங்க. அந்த மாவட்டத்தை எல்லாமே ஒருங்கிணைச்சு நம்ம தனித்தனியாக வீடியோ அப்படின்னா ஒரே வீடியோ அத்தனை மாவட்டத்துக்கு நம்ம போட முடிஞ்சு நம்ம வந்து போட்டு கொடுத்துடலாம். ஸோ பலரும் வந்து இது போல் எதிர்பார்ப்புகளும் வந்து இருக்கும். எப்படி நம்ம சர்ச் பண்ணணும், எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது தெரியாது. அவங்களுக்கு நம்ம அட்லீஸ்ட் வாட்ஸ்அப்பில் அந்த பிடிஎஃப் நம்ம அனுப்பிச்சிட்டா அவங்க பிரிண்ட் அவுட் எடுத்து அதை ஃபில் பண்ணி தபால் மூலிமா போட்டு விட்டுருவாங்க. ஸோ இது போல் யாருக்காச்சும் ஹெல்ப் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து தெரிவிங்க. அது நீங்கள் மாவட்டத்தை கீழே தெரிவித்தா தான் நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இதுவும் வந்து புரிஞ்சுங்க. இப்போ வந்து நம்ம எந்தெந்த மாவட்டத்துக்குலாம் வரலை நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? இப்போ நான் அந்த வீடியோ போடுற வரைக்கும் இந்த மாவட்டத்துக்கு நோட்டிஃபிகேஷன் வரலை. இதுக்கப்புறம் வந்துச்சுன்னா இந்த மாவட்டம்லாம் வந்துடுச்சுன்னு அப்படின்னு நான் வீடியோ போடுறேன். அப்படி வந்துடுச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்லையும் நீங்கள் தெரிவிங்க, மற்றவங்க பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. ஓகே, நம்ம மாவட்டத்துக்கு வந்துடுச்சு அப்படின்னு வந்து தெரிஞ்சுப்பாங்க. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே வராத மாவட்டம் தான். சரியா? அரியலூர், சென்னை, கடலூர், தருமபுரி, திண்டுக்கல், கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, கரூர், மதுரை, நாகப்பட்டினம், நீலகிரி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தஞ்சாவூர், தேனி, திருச்சிராப்பள்ளி, திருப்பத்தூர், திருவள்ளூர், திருவாரூர், விழுப்புரம் மற்றும் விருதுநகர். இந்த மாவட்டத்துக்கு நோட்டிஃபிகேஷன் ஆனது இன்னமும் அறிவிக்கலை. மீதி இருக்க 16 மாவட்டத்துக்கு அறிவிப்பானது அறிவிச்சிட்டாங்க. அவங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணணுன்ற ஒரு வீடியோ நம்ம போட்டாச்சு. ஸோ அதை நீங்கள் கட்டாயமாக செக் பண்ணி பாருங்கள். எடுத்ததும் வந்து பட்டு பட்டுன்னு அப்ளை பண்ணுறாதீங்க. நான் ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். இந்த ஊருக்கு யாருக்கு முன்னுரிமை இருக்குது, எந்த கம்யூனிட்டிக்கு வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க, அது போலலாம் இருக்குது. தாலுக்கு விட்டு தாலுக்கா போய் நீங்கள் அப்ளை வந்து பண்ணாதீங்க. அந்த தாலுக்காவை சேர்ந்தவங்களாக இருந்தால் நீங்கள் அப்ளை வந்து செய்யுங்க. ஏன்னா அந்த ஊரை சார்ந்தவங்களுக்கு தான் வேலையானது கட்டாயமாக கிடைக்கும். முன்னுரிமை அவங்களுக்கு தான் வந்து கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து இருக்குது. அதனால் இந்த வேலையில் தாலுக்கு விட்டு தாலுக்கா கூட போயிடாதீங்க. மாவட்டம் விட்டு மாவட்டம்லாம் போகவே கூடாது. அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரியா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தாலுக்கு உங்கள் தாலுக்கு அதில் மட்டும் விண்ணப்பிங்க, வேறு எதுக்கும் வந்து போயிடாதீங்க. அது ரொம்ப முக்கியம். ஓகே, இதுக்கு மேலே உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த லிங்கை செக் பண்ணுங்கள். இல்லைன்னா நான் உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போட்டுறேன், நோட்டிஃபிகேஷன் எப்படி செக் பண்ணணும் அப்படின்ற ஒரு வீடியோ போட்டுறேன். அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். நான் அந்த வீடியோ போட்டுறேன். ஸோ அந்த வீடியோ போட்டால் டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க்கும் நான் வந்து கொடுத்துட்றேன். அதாவது உங்கள் மாவட்டத்துக்கு நோட்டிஃபிகேஷன் வருதா இல்லையா அப்படின்றத எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு வீடியோ தனியாகவே எடுத்து போட்டுறேன். அதை நீங்கள் பார்த்து கிளியராக வந்து தெரிஞ்சுக்கலாம். சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் ஆனது பண்ணி வச்சுங்க. Thank you.